தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கள்ளிப்பட்டியில் போயநாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஈஸ்வரர், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பெருந்திருவிழா கடந்த ஜூன் 10ஆம் தேதியன்று திங்கட்கிழமை காலை கோவிலில் கம்பம் நடுதல் நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக துவங்கியது. பிறகு சுவாமிகளை கோவிலில் இருந்து அழைத்துச் சென்று பெரியகுளம் தென்கரையில் உள்ள சிதம்பர புனித தீர்த்தத்தில் நீராடி அன்று இரவு மின்விளக்கு அலங்காரத்தில் சுவாமிகளை அலங்காரம் செய்து மேளதாளம் முழங்க தேவராட்டத்துடன் ஆடி வான வேடிக்கைகளுடன் சுவாமிகளை கோவிலுக்கு அழைத்து வந்தனர். மறுநாள் காலை மாவிளக்கு, அக்னி சட்டி போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை வராக நதியில் பயபக்தியுடன் கரைத்தனர். அன்று கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை பெரியகுளம் சிதம்பர தீர்த்தத்தில் இருந்து பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி துவங்கி கள்ளிப்பட்டியில் உள்ள தெய்வங்களுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சியும் நடந்தது. இன்று இரவு 7 மணிக்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 17ஆம் தேதி அன்று இரவு 7 மணிக்கு மறு பூஜைகளும் நடைபெற இருப்பதாக விழா கமிட்டியார் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்வை ஒட்டி தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியை ஒட்டி கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கி வந்தனர்.